செங்கோட்டையன் வந்து சொன்னது வந்து ஒரு யதார்த்தமாக கட்சி விரோதம்னா வந்து ஐயா முத்துராமலிங்க தேவனுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியில வந்து அண்ணன் OPS கூட வந்து அங்கே வந்து போய் வந்து நினைவேந்தல் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாரு, கூட அண்ணன் TTV Dhinakaran இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து பயணிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து இப்போ அதை பேஸ் பண்ணி தான் இவங்க மனசுல கருத்தை வச்சு இப்போ கட்சி விரோத போக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஐயா முத்துராமலிங்க தேவருக்கு நினைவேந்தல் நிகழ்ச்சி நடத்துறதுக்கு எல்லா கட்சிக்காரங்க எல்லாரும் தான் போறாங்க. யதார்த்தமா ஒருத்தரோட வந்து ஒரு பரஸ்பரத்துல பேச்சுவார்த்தையில போறதுக்கு வர்றதுக்கு இதெல்லாம் வந்து கட்சி விரோதம்னு சொன்னா, அண்ணன் முன்னாள் முதலமைச்சர் OPS வந்து அதிமுகவில் தானே இருந்தாரு, இப்ப நீ இவங்க தானே நீக்குனாங்க, இப்ப அவங்க வந்து திமுகல சேர்ந்திருக்காரு, அவர் வந்து இவங்க மாற்றா வந்து அவரை பாக்குறதுக்கு உங்களுடைய கருத்து கொள்கைகள் பிடிக்காம நீங்க அவரை நீக்குனீங்க, அவங்க ஒரு அமைப்பா வந்து உருவாகிறதுக்காக வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதனால அவர் அதிமுக இல்லைன்னு போயிருமா, இல்ல வந்து அம்மாவுடைய வளர்ப்பு இல்லைன்னு போயிருமா? OPS வந்து அம்மாவுடைய வளர்ப்பு இல்லைன்னு போயிருமா? எடப்பாடி பழனிசாமி வந்து இதை ஒரு காரணம் காட்டி வந்து அண்ணன் செங்கோட்டையனை நீக்குனதை அந்த கட்சியினுடைய பின்னடைவாக தான் நாங்கெல்லாம் பாக்குறோம்.